நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து நான்காம் பதிகத்தின் இரண்டாம் பாசுரத்தில் கூவுமாறு அறியமாட்டேன் குன்றங்கள் அனைத்தும் என்கோ, மேவு சீர் மாரியென்கோ, விலங்கு தாரகைகள் என்கோ, நாவியல் கலைகளென்கோ, ஞானநல் ஆவி என்கோ, பாவு சீர் கண்ணன் எம்மான் பங்கைய கண்ணனையே என்று பாடுகிறார். எம்பெருமானின் கருணை காரணமாக மயர்வர மதிநலம் அருள பெற்ற ஆழ்வாருக்கு அறிய வேண்டிய அனைத்து ஆழ்பொருள்களும் நன்கு புலப்பட்டு இருந்த போதிலும் பக்தி பரவசத்தாலே ஒரே ஒரு பாசுரமிட்டு முழுவதுமாக கூறும் விதத்தை நான் அறிய மாட்டேன் என்று உரைக்கிறார். பூமியின் வன்மை அனைத்தும் ஓரிடத்தில் திரண்டு நிற்பது போன்றதாகவும் பூமிக்கு ஆதாரமாகவும் இருக்கின்ற மலைகள் போன்றவன் அவன் என்று கூறுவேனா? காண்பவர்கள் வியக்கும்படி வடிவழகு மற்றும் குளிர்ச்சி உடையதும் சகல உயிர்களும் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த குணம் கொண்டதுமான நீர் வடிவமான மழைமேகம் என்பேனா? நன்கு பிரகாசிக்கின்ற அக்னியின் அம்சமாக உள்ள நட்சத்திரங்கள் போன்றவன் என்றுதான் கூறுவேனா? அல்லது வாயு காரியமான நாக்கிலிருந்து வெளிப்படுவதான ஓசை முதலான அறுபத்தி நான்கு கலைகள் வடிவமாக இருப்பவன் என்பேனா? இதுவரை கூறப்படாமல் விடப்பட்ட பூதங்களில் மீதமுள்ள ஆகாசத்தின் அம்சமானதும் அர்த்த ஞானத்திற்கு இருப்பிடமாயும் உள்ள ஒலி என்பேனா? இவற்றில் என்னவென்று கூறுவேன்? தன் பக்தர்கள் கோஷ்டியில் மட்டுமின்றி விரோதிகளின் கூட்டத்திலும் கூட ஒரே போன்று பரவி நிற்கும்படியான திருக்கல்யாண குணங்கள் மற்றும் விபூதிகள் கொண்டவனும் எனக்கு மிகவும் சுலபமாக அடையத்தக்கவனும் தாமரை போன்ற அழகான திருக்கண்கள் கொண்டு என்னை வசப்படுத்தி கொண்டவனுமாகிய கிருஷ்ணனை ஒரே ஒரு பாசுரத்தை மட்டும் சொல்லி கூறி முடிக்கின்ற விதத்தை நான் அறிய மாட்டேன் என்று கூறுகிறார்.